அப்பா.
இந்த பிள்ளை என்னை அடிக்குது.
அப்பா.
இந்த பிள்ளை என்னை அடிக்குது.
அப்பா.
ஆ?
பை.
ஆ, அடிக்குது. அடிக்குது.
பா.
அடிக்குது, அடிக்குது. பேசாதீங்க.
அப்பா.
பேசாதீங்க.
அப்பா.
இந்த பிள்ளைகிட்ட பேசாதீங்க.
அப்பா.
பேச மாட்டாராமா.
அப்பா.
பேச மாட்டாராமா.
அப்பா.
பேச மாட்டாராமா.
அப்படின்னா?
ஆமாம், என்னை அடித்தா பேச மாட்டாராமா.
ஐடி.
ஆமாம், அம்மாவை அடித்தா பேச மாட்டாங்களே. அடித்தா பேச மாட்டாரு. ஆ, அதுக்கு முட்டுவியா? முட்டினாலும் பேச மாட்டாரு. ஆ, என் மண்டுக்குட்டி, மண்டுக்குட்டி. அடிப்பி அம்மாவை? ஆ, அப்படி அடிச்சுக்கணுன்னே அம்மாவை அடிக்கக்கூடாது. ஆ, அப்புறம் இவ்வளோ நேரம் என் முடியை போட்டு கல கல கலன்னு கலைச்சிட்டா பென்சிலு. இந்த பையன் கலைச்சி வச்சிருக்கா பார்த்தீங்களா? என்ன பண்ண இவ்வளோ நேரம் நீ? ம். என் மண்டையில் கையை வச்சு என்னமோ பண்ணியே. ம், இங்கே என்னமோ பண்ணியே. என்ன பண்ண? ஆ. என்னடி?
ஐ.
ஆயா.
ராயி.
நாயி.
அத்தை.
நாயி.
அத்தை.
அத்தை. ஆ, சித்தி.
தத்தி.
ஆ, பாட்டி.
தத்தை.
ஆ, அப்புறம் தாத்தா.
தாத்தி.
ஆ, அப்புறம்?
தாத்தா.
ம், தாத்தா.
தாத்தி.
ஆ, மாமா.
ஓய்.
மாமா.
தாத்தி.
மாமா.
தாத்தி.
அக்கா.
சித்தப்பா.
அக்கா. அக்கா சொல்லு. இங்கே பாரு வர்ஷா. அக்கா.
கா.
ஆ, காக்கா.
கா.
காக்கா. காக்கா சொல்லு. காக்கா. காக்கா எங்க?
பா.
ஆ, சரி, அப்பா நாளைக்கு வருவாராம்மா.
ஆ.
இப்போ காக்கா எங்க?
ஆ.
காக்கா எங்கம்மா?
ஆரி.
ஆயி.
அப்பாய்.
அப்பாயி.
பா.
பாப்பாய்.
பாப்பாய்.
பாப்பி.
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 பாட்டி.
பாப்பி.
பாட்டி.
பாப்பி.
பாட்டி.
பாப்பி.
அத்தை.
பாட்டி.
அத்தை.
பாப்பி.
அத்தை.
பைப்பி.
பைப்பியா?
பாய்.
பால்.
ஐ.
பால்.
வாட்டை.
மாங்காய்.
தோப்பா.
டீ.
தாட்டி.
டீ.
டி.
டீ.
டி.
அப்புறம் காப்பி.
பாப்பி.
காப்பி.
பாப்பி.
காப்பி.
பாப்பி.
காப்பி.
பாப்பி.
பாப்பி இல்லை, காப்பி.
பாப்பி.
கா.
கா.
பி.
பி.
ஏ.
ஐ.
ஐயா, நான் ஐ சொல்லவே இல்லையே. ஏ.
ஏ.
B.
A.
A.
E.
B.
Bobby.
Bobby.
ஜப்பாவ்.
ஜப்பாவ்.
இலவா.
இலப்போ.
பிப்போ.
பீப்புப்போ.
இலிபோ.
பீருப்போ.
பிப்போ.
பீப்பு.
தாத்தபோ.
தாத்தப்போ.
பாத்தஜி.
ஐயோ கடவுளே, நீங்கள் எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரியல. பாப்பாவுக்கு ஸ்பீச் கொடுத்துட்ருக்கேன். அதான் இந்த வீடியோ, ஸ்பீச் வீடியோ. எல்லோரும் பாருங்கள். பாப்பா வந்து பேசுவாள், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களே பார்க்குறீங்க, கண் கூட பார்க்குறீங்கல்ல, அவளுக்கு ஸ்பீச்செல்லாம் நல்லா வரும்.
அப்பா.
ஆமாம், அவள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காளா, அதனால்
அப்பா. அப்பா.
எனக்கு தெரியல.
அப்பா.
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 பாட்டி.
பாப்பி.
பாட்டி.
பாப்பி.
பா.
ஆ.
பா.
ஐ.
நான் சொல்கிறது சொல். பா.
ஐ.
பா.
ஐ.
பார்த்தீங்களா, நம்ம ஒன்று சொன்னால் அவள் ஒன்று சொல்லுவாள். இதுதான் பா. பா.
ஐ.
ஐயையாவா, நான் என்ன சொல்கிறேன்? உன் காதில் என்ன கேட்குது? பா.
ஐ.
பாட்டி.
பாப்பை.
பாட்டி.
பாப்பி.
பாட்டி.
பாப்பி.
பாப்பி இல்லை, பாட்டி.
பாப்பி.
பாட்டி.
பாப்பாய்.
பாட்டி.
பாப்பி.
பாட்டி.
பாப்பி.
இந்த மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் அப்படின்னா மறக்காமல் இருந்துச்சேன் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஓகேவா?
அப்பா.
ஃபாலோ பண்ணுங்க.
அப்பா.
ஃபாலோனா சப்ஸ்கிரைப்.
பாய்.
அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பை பாய் பாய் சொல்லு. பாய் பாய். ஆயா அப்பா, இதை ஒன்று கற்று வச்சுட்டாயா. ஐயோ, பாய் பாய் சொல்லு. நான் அப்படியே சொல்லிட்டேன்னா இப்படி தான் பாய் பாய் சொல்லுவாங்களாமா. உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தை எப்படி பாய் பாய் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க. பார்த்தீங்களா?